காவல்துறையில நாம் எதை இப்ப பேசினாலும் கூட அவர்கள் அடைந்து கொண்டிருக்க அந்த காக்கி சட்டைக்கு ஒரு கலந்து இல்லைங்களா

இந்த மாதிரி நீங்க வந்து லேப்ரி சார்ஜ் பண்ணிக்க ஒரு காவல்துறை கண்காணி பாடலை இது போல் நாம ஒரு ரோட்ல நுக்கி வச்சு பேசுறதே ரொம்ப தப்பு அதனால அவர் ரொம்ப நேரம் நினைக்கக்கூடாது அவர்கள் இறங்கி வரும் பொழுது மூன்று முறை இறங்கி போவது நம்முடைய நரியம் இல்லைங்களா காவல்துறைக்கு எப்பொழுதும் மரியாதை கொடுத்து ஒரு தண்ணியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இன்னைக்கு காவல்துறை வந்து எந்த சூழ்நிலை அது தெரிந்து நடக்கவில்லை நாங்க அந்த நேரத்துல ரெண்டு கட்சி தொண்டர்களும் அழைத்துக்கொள்ளக்கூடாது என்பதற்காக தாங்க இருந்தேன் வேண்டும் என்றே யாரும் செய்யவில்லை அதே நேரத்துல அணலை அனுதிய அணல் எவ்வளவு அணை அனுபவிங்க அண்ணா இப்படி புரிஞ்சுக்க நாளைக்கு ரோட் டவுனையும் காவல்துறையை பார்த்து பயப்படணுமா இல்லைங்களா இல்லை நான் மைக்ல சொல்றேன் காவல்துறை என்னையே அடித்து கூட நான் இதையெல்லாம் நம்ம மைக்கில நான் பேசுவேன் எதுவும் மாதிரியெல்லாம் பேசுறதில்லை ஏன்னா ஒட்டுமொத்த காவல்துறையும் வீதியிலே நிற்க வைத்து நம்ம இவ்வளவு பேசுவது தப்பா போயிருக்கும் நம்ம கட்சியில நாட்டி சார் அடிவாங்காத யாருமே வாங்கி காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து இதை தெரிந்து நடக்கவில்லை நாங்கள் அந்த சூழ்நிலையை கட்டுக்குள் கொள்வதற்கு முயற்சி எடுத்தோம் இதனால யாராவது உங்க தொண்டர்களுக்கு ஏதாவது மனவருத்தம் ஏற்பட்டிருந்தால் அதற்காக நான் மன்னிப்பை தெரிஞ்சுக்கிறேன் ஐயா

நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லிவிட்டு அமைதியாரு அமைதியா அமைதியா இருக்கு அமைதியா அமைதியா இருக்கு ஐயா அமைதியாரு